பார்த்து என் மேல் இரக்கமாயிரும். என் இயேசுவே, நிறைந்த என் பாவங்களை நினைத்து மனம் வருந்துகிறேன். என் நேதாய் கூர்ந்து என் பாவங்களை மன்னியும். என் இயேசுவே, என்னை நான் நேசிப்பதை விட நான் என் முழு இதயத்தோடு நேசிக்கிறேன். என் இயேசுவே, உமது அன்பு என்னை கவர்ந்து இழுக்கிறது. என்னிடம் எழுந்தருளும், நான் மேற்கொள்ள ஆசிக்கிறேன். நித்திய குருவாய் இயேசுவே, உமது தாசராகிய குருக்கள் எவரும் தீங்கு செய்யாதபடி அவர்களை நேரமாயிர தந்த ஸ்தலத்தில் வைத்து காத்தருளும். அனுதினமும் உமது திருச்சரீரத்தை தொட்டு வரும் அபிஷேகம் பெற்றது கரங்களை கரைபடாமல் காப்பாற்றும். விலை மதிக்கப்படாத உமது இரத்தத்தில் தோய்ந்து சிவந்திருக்கும் அவர்களது இதழ்களை நிர்மல சுத்தமாய் காத்தருளும். உமது மாட்சிமை பொருந்திய திருவுளத்தின் முத்திரிக்கப்பட்ட அவர்களது இதயங்கள் உலக பற்றி நின்று தூய்மையாக செய்தருளும். உலக தீவினைகள் அவர்களை அணுகாதபடி உமது பரிசுத்த அன்பு அவர்களை சூழ்ந்து காக்கும் கேடயமாக இருக்க கடவது. அவர்களுடைய பிரயாச ஏராளமான பலன் கொடுக்கும்படி ஆசீர்வதித்தருளும். யார் யாருடைய ரட்சணத்திற்காக உழைக்கிறார்களோ அவர்களே குருக்களி பிள்ளைகள் ஆறுதலும் சந்தோஷமும் பரலோகத்தில் அலை நித்திய கிரீடமாய் இருப்பார்களாக. ஆமென்.
தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். அந்த இதயம் பாடும் புது கீதம், இந்த உலகம் காணும் புது உதயம். அந்த
இதயம் பாடும் புது கீதம்,
இந்த உலகம்
காணும் புது உதயம். தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். வானம் பார்க்கும் பூமியைப் போல மனமும் உன்முகம் பார்க்கின்றது.
வானம் பார்க்கும் பூமியை போல மனமும் உன்முகம் பார்க்கின்றது.
அருளின் முகிலே வா, அன்பின் மழையே வா,
நினைவினில் நீதம் நான் வாழ்ந்திடவே,
நிறைவினில் உறவுகள் மலர்ந்திடவே, நினைவினில் நிதம் நான் வாழ்ந்திடவே, நிறைவினில் உறவுகள் மலர்ந்திடவே, தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதப்படுத்தி அருளும். கிறிஸ்துவின் திரு உடலை என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சூட்டி அருளும். கிறிஸ்துவின் விழாவிலிருந்து வழிந்தோடிய தண்ணீரை என்னை கழுவி அருளும். கிறிஸ்துவின் பாடுகளை என்னை தேற்றி அருளும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாய்த்தருளும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலம் உம்மை புகழச் செய்தருளும். ஆமென்.
உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம்,
நன்றி கூறுகிறோம்.
உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம்.
அன்பின் இறைவா, எங்களின் பிறப்பு முதல் இந்நாள் வரை எங்களை காத்து அனைத்து வகையான இயற்கை சீற்றங்களிலிருந்தும் எங்களை தப்புவித்து நாங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் புனித யாகப்பர் வழியாக எங்களை அரவணைத்து கொண்டிருக்கும் உமது மேலான கிருபைக்காக நன்றி இறைவா, நன்றி.
உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம்.
என் சிறகுகளின் நிழலில் உன்னை காத்து வைத்துள்ளேன் என்று கூறிய தெய்வமே, நாங்கள் எங்கள் பாவங்களால் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றிருந்தாலும் நீங்கள் எனக்குரியவர்கள் என தேர்ந்தெடுத்து எம்மை வழிநடத்தி செல்வதற்காக நன்றி இறைவா, நன்றி.
உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம்.
அன்பின் இறைவா, எங்கள் வாழ்க்கை பாதையில் நாங்கள் பயணிக்க நல்லதொரு பெற்றோரையும் உடன் பிறப்புகளையும் தந்து எங்களை ஆன்மீக பாதையில் வழிநடத்த நல்லதொரு பங்கு தந்தையும் அருட்சகோதரிகளையும் தந்து ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி இறைவா, நன்றி.
உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, திருவிழாவின் இன்றைய திருப்பலியை சிறப்பித்த அமலோற்பவ மாதா சபை மற்றும் அனைத்து இளம்பெண்களுக்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை தினம் நவநாள் திருப்பலியை சிறப்பிப்பவர்கள், நாளை ஞாயிற்றுக்கிழமை சிறப்பிப்பவர்கள் ஞாயிறு மறைக்கல்வி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள். எனவே அனைவரும் சிறப்பாக திருப்பலியில் பங்கெடுத்து இறையருளை பெற அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்பவர் என்னோடு இணைந்திருப்பார், நானும் அவரோடு இணைந்திருப்பேன் என்கிறார் ஆண்டவர். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம்முடைய அருட்கொடைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு இம்மறை நிகழ்வுகளில் நாங்கள் அடிக்கடி பங்கேற்பதால் அவற்றின் மீட்பளிக்கும் பயன் எங்களில் வளர செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இறைவனது அன்பையும் ஆசீரையும் பெற்றவர்களாய் சென்று வாழுவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
துலங்கிடும் மணியே
கலங்குவோர் கதியே காத்திடுவாய்
தாயே. மாதர்களின் மாதிரியே, மாயிருளில் ஒளி தாரகையே.
மாதர்களின் மாதிரியே, மாயிருளில் ஒளி தாரகையே.
மாதரசியே, மனமொழி தாராய், மாசு அகலச் செய்வாய்.
கலங்கரை தீபமே,
காலங்களின் தாரகையே, துலங்கிடும் மணியே,
கலங்குவோர் கதியே காத்திடுவாய்
தாயே.
எங்களை காத்திடுவாய் தாயே. நிலையான புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆமென். ஓ மரியே, என்றும் கன்னிகையே, எங்களுக்காகவும் ஏழை ஆதரவற்ற குழந்தைகளுக்காகவும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.